Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தியா ஸ்டாண்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் then நிறைய டிசைன்ஸுமே கொண்டாந்துருக்கோம். ஸோ தியா ஸ்டாண்ட்ஸில் மட்டுமே ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தாயார் நின்றுட்டு இருக்க மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங் இவங்க, ஓகேங்களா? நின்றுக்கிட்டு இருக்க மாதிரி ரொம்ப அழகாக ட்ரெடிஷ்னல் லுக்கில் கொடுத்துருக்கோம். அவங்க முகம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கோன்ட்டு. ஸோ இந்த மாதிரி தியா ஸ்டாண்ட் எடுத்தீங்க அப்படின்னா சிங்கிள் பீஸ் வந்து 350 ருபீஸ். இதே பேரா எடுத்துக்கிட்டீங்க, ரெண்டாக எடுத்தீங்க அப்படின்னா 600 ருபீஸு. அண்ட் then வந்து விளக்கு வைக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருதய கமலம் கோலம் கொடுத்துருப்போம். அந்த சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா இருதய கமலம் கோலம் கொடுத்துருப்போம். ஸோ பார்க்கவும் லுக்காக இருக்கும். நம்ம ஹேங் பண்ணிக்கலாம், இல்லை கீழேயும் வச்சுக்கலாம். ஸோ அடுத்து பார்க்குறது ரொம்பவே ஸ்பெஷலானவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரொம்ப முக்கியமான கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர். ஸோ இவர் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கணும். பட் ஆனால் வந்துட்டு இப்போ தான் இவர் ரெடி ஆனார். ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான விநாயகர் தான் உட்காந்துக்கிட்டு இருக்க மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. இதுடைய விலையும் பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ். அண்ட் சிங்கிளாக எடுத்தீங்க அப்படின்னா 350 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக அவருடைய முகம் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒருத்தங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி அம்மன். இவங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிச்சனில் வைக்கிறதுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய கஸ்டமைசேஷனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இவங்களை கொண்டாந்துருக்கோம். ஸோ இவங்களுமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ஈச் பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ். இதே பேரா எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ். எவ்வளோ அழகாக உட்காந்துட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ ஒரு கையில் பாருங்கள் எவ்வளோ அழகாக சாப்பாடு வந்துட்டு அந்த பானையில் இருக்கிற மாதிரி, பொங்க பானையில் இருக்க மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இன்னொரு கையிலையும் பார்த்தீங்கன்னா கரண்டியில் சாப்பாடு இருக்க மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அண்ட் கீழே வந்து ஐஸ்வர்ய கோலம் போட்டிருக்கோம். சைட்லேயும் வந்துட்டு ஐஸ்வர்ய கோலம் வந்துடும். இங்கே பாருங்கள். ஸோ சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஈச் பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ். இதே பேரா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ் தான். முகம் எவ்வளோக்கு எவ்வளோ தெளிவாக கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ தெளிவாக கொடுத்துருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒருத்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேரர். ஸோ எல்லாத்தையுமே வந்து ஒரே ஃப்ரேமில் டீட்டெயில்டாக கொண்டாந்துருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் டீட்டெயிலாக கொண்டாந்துருக்கோம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது இவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள் லக்ஷ்மி குபேரர்லாம் உட்காந்துக்கிட்டு. ஸோ காசு கொட்டுற மாதிரி எல்லா ஆபரணமுமே ஒரே இதில் டீட்டெயிலாக கொண்டாந்துருக்கோம். ஓகேவா? அவங்களுடைய ஆபரணங்கள், அதுக்கப்புறம் காசு கொட்டுற மாதிரி லக்ஷ்மி தாயாருமே இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக ஒரே ஃப்ரேமில் டீட்டெயிலாக கொண்டாந்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் விளக்கேற்றுற இடத்துல வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்து குபேர யந்திரம் கேட்டிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி கோலம் கேட்டிருந்தாங்க. ஸோ என்ன பண்ணிட்டோம்னா ஒரு இதில் வந்துட்டு கோலமும் இருக்குது, ஒரு இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து எந்திரமும் கொடுத்துருக்கோம். ஸோ எது வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு லக்ஷ்மி குபேரருடைய தியா ஸ்டாண்டு தான். ஒரு இதில் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து இந்த மாதிரி கோலம் கொடுத்துருப்போம். ஒரு இதில் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஈச் வந்து 350 ருபீஸ் அண்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆல்ரெடி வந்து ரொம்ப ஃபேமஸாக போய்கிட்டு இருக்காங்க. அதாவது கோல்டு லக்ஷ்மி இவங்க பேர். கிரகலக்ஷ்மி வந்து கோல்டு லக்ஷ்மி ஆயிட்டாங்க. வித் கோமாதாவோட இருக்காங்க. ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஈச் 350 ருபீஸ், பேர் வந்து பார்த்தீங்கன்னா 600 ருபீஸுக்கு எடுத்துக்கலாம். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அஷ்டலக்ஷ்மி. அஷ்டலக்ஷ்மியுமே வந்து ஒரே டிஸ்பிளேல ஒரே இதில் ஃப்ரேமில் கொண்டாந்துருக்கோம். ஸோ இவங்களுமே வந்துட்டு ஈச் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 350 ருபீஸ் அண்ட் பேரா எடுத்திங்கன்னா 600 ருபீஸ். சிலர் கேட்குறாங்க, மேம் இதில் ஒரு ஃப்ரேம், அதாவது இதில் ஒரு தியா ஸ்டாண்ட், அதில் ஒரு தியா ஸ்டாண்ட் எடுத்தால் கூட 350 போடுவீங்களா ஈச் அப்படின்ட்டு. இல்லை, எந்த ஃப்ரேம் எடுத்தாலுமே ஒரு பேர் இருந்ததுன்னா நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோ. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராஜாலங்கார முருகர். ஸோ இவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் பண்ணியிருக்கோம், ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ராஜாலங்கார முருகர் நிறைய பேர் கேட்டதுனால இவங்களுமே பார்த்தீங்கன்னா ஈச் வந்து பார்த்தீங்கன்னா 350 அண்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா 600 ருபீஸு. ஸோ நம்ம எதுக்கு வேணுமோ அது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக போய்கிட்டு இருக்காரு இவருமே சாய்பாபா. ஸோ இவங்களுமே நல்லா போய்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 600 ருபீஸு. ஈச் வந்து பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ். இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, ஸோ அந்த மாதிரி வந்துட்டு எடுத்துக்கலாமா, அதாவது பல்காக நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா இதில் ஒரு பீஸ் அதில் ஒரு பீஸ் எடுத்துக்கலாமா, அப்போ பேர் 600 கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி கொடுக்கலாம் தாராளமாக. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.